பிறர் மதிக்க நீ வாழ வேண்டும் என்று நினைத்தால் முதலில் உன் மீதான மதிப்பு உனக்கு அதிகமாக வேண்டும். உன் மீது உனக்கே மதிப்பு குறையும் பொழுது பிறர் உன்னை மதிக்க வேண்டும் என்று நினைப்பதில் அர்த்தம் இல்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ தைரியமாக சில முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். இனிமேல் நாம் துன்பப்படக்கூடாது, நம் கஷ்டத்தை நாம் அனுபவிக்கும் நிலை ஏற்படக்கூடாது என்று நீ நினைக்கும் பொழுது அதை எதிர்க்க தைரியத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உனக்கு எதிராக நடப்பது போல நீயே ஒரு பாவனையை உருவாக்கி கொள்கின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள் அதிகமாக இப்பொழுது உலா வருவதை நான் பார்க்கின்றேன். அதனால்தான் அவசரமாக ஓடி வந்தேன். அந்த எதிர்மறையினுடைய தாக்கத்தை வேரோடு அழித்த அந்த இடத்தில் நேர்மறையான சிந்தனைகளை ஊக்குவித்து உன் மனதை அமைதிப்படுத்த தான் அவசரமாக வந்தேன். காலையிலிருந்தே நெடுநேரமாக காத்திருக்கின்றேன். நீயும் பல காலமாக ஒரு சில விஷயங்களுக்காக காத்திரு காத்திருக்கின்றாய் என்பதை அறிந்து சில விஷயங்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று ஆவலோடு வந்திருக்கின்றேன், ஏக்கத்தோடு வந்திருக்கின்றேன். முதன் முறையாக ஒரு விஷயம் உன் கையில் கிடைக்கும் பொழுது அது உனக்கு ஒரு பூரிப்பை ஏற்படுத்துவது இல்லை. அதில் ஒரு இழப்பு ஏற்பட்டு அதில் பல கஷ்டங்களை சந்தித்து அதன் பின்னால் அது உன் கரத்தை வந்து சேரும் பொழுது அது உனக்கு ஒரு பூரிப்பை ஏற்படுத்து ஏற்படுத்துகின்றது. அது உனக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கின்றது, எச்சரிக்கையை கொடுக்கின்றது. மீண்டும் அதை இழக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முன்னறிவிப்பையும் கொடுத்து விடுகின்றது. இப்படி எல்லாவற்றிற்குமே காரணம் உண்டு. கிடைக்காமல் போனாலும் காரணம் உண்டு, கிடைத்ததற்கும் காரணம் உண்டு. எது கிடைக்கின்றதோ அதுக்கு சந்தோஷப்படு, எது கிடைக்கவில்லையோ அதுக்கு அதிக சந்தோஷப்படு. கிடைத்தால் அது உனக்கு நன்மையை கொடுக்கும், கிடைக்காமல் இருப்பது உனக்கு கேடு விளைவிப்பதை தடுக்கும் அல்லவா? சந்தோஷத்தை காட்டிலும் கெடுதலை தவிர்ப்பது, தடுப்பது என்பது, ஆபத்தை விலக்குவது என்பது அதிக மகிழ்ச்சியை தரக்கூடியதுதான். ஒரு பெரும் ஆபத்திலிருந்து நீ தப்பித்து கொண்டாய் என்று நினைத்துக்கொள், பிழைத்து கொண்டாய் என்று நினைத்துக்கொள். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வெளிவந்து விட்டோமே என்று சந்தோஷப்படு. மேலும் இறைவன் உனக்கு துணை இருப்பதால், ஆசிர்வாதம் இருப்பதால் நல்ல விஷயங்கள் இனிமேல் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. சரியான நபர்களை, சரியான நன்மைகளை உனக்கு கொடுக்கத்தான் இறைவன் ஆசைப்படுவான். அவசர அவசரமாக கிடைத்தே ஆக வேண்டும் என்ற அவதிக்குள் உன்னை தள்ளிவிட இறைவன் விரும்ப மாட்டான். ஆனால் அந்த அவசரத்தை கையாண்டு நீதான் அந்த நிலைக்கு தள்ள நீயே உன்னை உட்படுத்திக் கொள்கின்ற. அதுதான் உன்னை காப்பாற்ற விரைந்து வந்திருக்கின்றேன். முடிவுகளை எடுக்கும் பொழுது அமைதியான மனநிலையில் இருக்கும் பொழுது எடு. எடுக்கும் முடிவை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடு, நிதானமாக எடு. இப்பொழுது எல்லாம் உனக்குள் ஒரு நிதானத்தையும் நான் காண ஆரம்பித்திருக்கின்றேன். பொறுமையை கடைபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். இந்த பொறுமை உன்னை வாழ்க்கையில் கை தூக்கி விடும்.
கவலை கொள்ளாமல் இரு. இந்த வாராகியின் கண்கள் உன்னை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையின் பின்னால் நானும் வருகின்றேன். அற்புதங்கள் நடக்காமல் இருக்காது. எல்லா அற்புதங்களும் நொடி பொழுதில் தானாக நிகழும். உன் வாழ்க்கையே மலரும். அதற்கான நேரம் இப்பொழுது அழகாக அமைந்து விட்டது. காலமும் நேரமும் கைகூடி வந்ததால் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். இன்பங்கள் அனைத்தும் உன்னை வந்து சேரும். நன்மை நடக்க வேண்டும் என்று காத்திருக்கும் உனக்கு காத்திருப்பு காலம் முடிந்து சந்தோஷத்தின் காலம் ஆரம்பமானது. வாராகியினுடைய அருளாசிகளோடு உன் வாழ்க்கை மலரும் நேரம் இது. நல்லது நடக்கும்.